சிஎஸ்கேவில் இருந்து கழற்றிவிடப்படும் மூன்று முக்கிய வீரர்கள், 2 இந்தியர்கள், ஒரு வெளிநாட்டு வீரர். சிஎஸ்கேவில் இருந்து கழற்றிவிடப்படும் மூன்று முக்கிய வீரர்கள் குறித்து தற்போது பார்க்கலாம். ஐபிஎல் 18வது சீசன் மெகா ஏலத்திற்கு முன் தங்களுக்கு தேவையில்லாத வீரர்களை அனைத்து அணிகளும் கழற்றி விடுவது குறித்து தீவிர ஆலோசனைகளை மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளன. ஐபிஎல் 18வது சீசனுக்கான மெகா ஏலம் டிசம்பர் மாத இறுதியில் துவங்கவுள்ளது. மெகா ஏலத்திற்கு முன் ஒரு அணியானது அதிகபட்சமாக 4 வீரர்களை மட்டுமே தக்க வைக்க முடியும் என கருதப்படுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ருத்துராஜ் கெய்க்வாட், ரவீந்திர ஜடேஜா, டிவோன் கான்வே, சிவம் துபே, ராசின் ரவீந்திரா, மதீஷா பத்திரானா போன்றவர்கள் இருப்பதால் மகேந்திர சிங் தோனியை தக்க வைக்க வாய்ப்பு குறைவு என கருதப்பட்டது. இந்த நிலையில் ஐபிஎல் 18வது சீசனின் மெகா ஏலத்திற்கு முன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இருந்து 3 முக்கிய வீரர்களை வெளியேற்ற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அவர்கள் குறித்து தற்போது பார்க்கலாம். 4 கோடிக்கு வாங்கப்பட்ட ஷர்துல் தாக்கூர் கடந்த சீசனில் 9.75 எக்கனாமியில் 5 விக்கெட்டுகளை மட்டும்தான் வீழ்த்தினார். இதனால் இவரை கழற்றிவிட்டு ஆந்திராவைச் சேர்ந்த இளம் வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் அஸ்வின் ஹெப்பாரை csk வாங்கும் என கருதப்படுகிறது. ipl2023 தொடரில் 11 இன்னிங்ஸ்களில் 172.48 ஸ்ட்ரைக் ரேட்டில் 326 ரன்களை குவித்து வியக்க வைத்த ரஹானே கடந்த சீசனில் 12 இன்னிங்ஸ்களில் 123.46 ஸ்ட்ரைக் ரேட்டில் 242 ரன்களை தான் எடுத்தார். வயது 36 ஆகிவிட்டதால் இவரை தக்க வைக்க வாய்ப்பே இல்லை என கூறப்படுகிறது. 1.8 கோடிக்கு வாங்கப்பட்ட ராசின் ரவீந்திரா அதற்கு முன் ஒருநாள் உலகக்கோப்பையில் 10 போட்டிகளில் 578 ரன்களை குவித்திருந்தார். ஆனால் கடந்த சீசனில் 10 போட்டிகளில் 222 ரன்களைத்தான் சேர்த்தார். இதனால் பத்திரானா, தீக்ஷனா, டேரிக் மில்சல், முஸ்தபிசூர் போன்றவர்களில் 2 பேரைத்தான் csk தக்க வைக்கும் என கருதப்படுகிறது. csk ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா தன்னை 16 கோடி மதிப்பில் தக்க வைக்க வேண்டும் என தொடர்ந்து csk நிர்வாகத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அவரை தக்க வைப்பதா ட்ரேடிங் செய்வதா என முடிவெடுக்க முடியாமல் நிர்வாகிகள் குழப்பத்தில் இருக்கிறார்களா?